வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நான் ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். அதாவது இப்படியும் ஒரு பதிவு. இந்த பதிவுக்கு இன்றைக்கி ஒரு அவசியம் வந்ததுனால போட்டிருக்கிறேன், சரிங்களா? அதாவது ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து ஒரு கடல். எல்லாருமே அதில் வந்து கை தேர்ந்தவர்கள் அப்படிங்கன்னா அது கிடையவே கிடையாது தான். அதுதான் உண்மையும் கூட. ஒவ்வொருத்தருமே அவங்கவுங்களுக்கு தகுந்தாற் போல் தங்களுடைய ஜோதிட நுட்பத்தை பயன்படுத்தி பலன் கூறுறாங்க. அந்த பலன் கூறுவதில் அது நடந்தவங்க வந்து நம்பிக்கை வச்சுருப்பாங்க. நடக்காதவங்க என்னென்ன சொல்லுவாங்கன்னா, ஜோதிடம்ங்கிறது வந்து சரியில்லை, நமக்கு வந்து நெகட்டிவாக நடக்குது, இவங்க சொல்கிறதுல வந்து நம்பிக்கை இல்லைன்னு நினைக்கிறாங்க. அது அவங்கவுங்களோட சொந்த விருப்பம், சரிங்களா? அவங்க ஜோதிடம் பார்த்த நபர் அந்த மாதிரி இருக்கலாம், அல்லது அவங்களோட கையில் இருக்கக்கூடிய குறிப்புகள் தவறானதாக இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் பலன்கள் மாறுபடுதுன்னு வைங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு சேனல் வச்சு ரன் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த இத்தனை ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருக்கும் நம்ம சேனல் ரன் பண்ண ஆரம்பித்து. இந்த சேனல் ஆரம்பித்ததுலேருந்து நெகட்டிவ் கமெண்ட்டுங்கிறது ரெண்டே ரெண்டு கமெண்ட்டு தான். யாருமே வந்து நம்மளுக்கு நெகட்டிவ் கமெண்ட்டு கொடுத்ததே கிடையாது. நீங்கள் சொன்ன மாதிரி தாங்கம்மா நான் இருக்குது, இப்படி தான் நடந்திருக்கு, இதுதான் உண்மை தான், இந்த மாதிரி தான் பேசியிருக்காங்க. நான் அதுக்காக வந்து என்னை புகழ்ந்து பாடுறாங்க அதனால் நான் நல்லவங்க அப்படிலாம் நான் சொல்ல வரல. அது அவங்கவுங்களோட மனசுக்கு வந்து தெரியும் இல்லையா, இது சரி இது தப்புன்னு. அந்த வகையில் அவங்க கமெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க, ரைட். அப்படியே ஒரு நெகட்டிவ்னா, அம்மா இது மாதிரி வந்து பிரச்சனை இருக்குது, இது நீங்கள் இந்த மாதிரி தப்பான ஒரு கருத்து சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கும் உரிமை இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு சோஷியல் மீடியா, பொதுவெளி இல்லைங்களா? அப்போ இப்போ நூறு பேருமே நூறு கருத்துக்களை போடுவதற்கு வந்து உரிமை இருக்குது. நானும் என்னுடைய கருத்துக்களை கூறுவதற்கு உரிமை இருக்குது. இதில் நான் தவறுன்னு சொல்லவே இல்லை. இதில் எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு விரும்புகிறவங்களும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி தப்பு இருக்குன்னு. அதுலேயும் நான் வந்து தவறு சொல்லலை. ஆனாலும் சில நபர்கள் வந்து தரம் தாழ்ந்த வார்த்தைகளை பயன்படுத்தி விமர்சனம் பண்ணுறாங்க இல்லைங்களா, அது வந்து நான் ஏற்றுக்க மாட்டேன். புரியுதுங்களா? நான் வந்து ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு துறையில் இருந்தாலும் நானும் வந்து ஒரு எஜுகேட்டட், சரிங்களா? ஒரு போஸ்ட் கிராஜுவேஷன் ப்ரொஃபஷ்னலிஸ்ட்டு. சும்மா வந்து நான் வந்து ஏனோ தானோன்னு ஒன்றுமே படிக்காமல் அப்படியே வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு அறிவை வச்சுக்கிட்டுலாம் நான் இந்த துறைக்குள்ளே வரல. அப்படிங்கும் பொழுது உங்களோட எதிர்ப்புகளை நீங்கள் தெரிவிக்கிறது கூட ஒரு நியாயமான வார்த்தைகளை பயன்படுத்தி தானே தெரிவிக்கணும். இன்றைக்கி வந்து நான் ஒரு க குறிப்பிட்ட ஒரு ஆளை பற்றி பேசணுன்னா அந்த ஆளுக்கு மரியாதை கொடுக்க விரும்பலை, சரிங்களா? ஏன்னா அவனுக்கு நான் மரியாதை கொடுக்குற அளவுக்கு அவன் ஒன்றும் அந்த அளவுக்கு தகுதியான ஆள்னு எனக்கு தோணலை. ஏன்னா அந்த ஆள் வந்து கமெண்ட் போட்டிருக்காரு, நான் வந்து அவருக்கு ஊரறிய பதில் சொல்லணும், எல்லார் முன்னாடியும் பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு தான் இந்த கம் இந்த வீடியோவே அந்த ஆளுக்காக தான் போட்டேன். முருகையா செந்தில் அந்த ஆள் சொல்லியிருக்கான் கமெண்ட்டில், நீ என்ன லூஸு மாதிரி பேசிட்டு போகிற, ஜோசியம் சொல்ல சொன்னால் என்னென்னமோ உளறிட்டு இருக்கிற, நீ யார் எனக்கு, நீ வா போன்னு பேசுகிற அளவுக்கு உனக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? நான் கேட்குறேன். நான் என்ன உனக்கு வந்து அடிமையாகி இருக்கேன்னா, உன் வீட்டில் வேலை செய்கிறோம், உன் வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு கூட ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குல்ல, உனக்குன்னு வாழ்கிற உன் பொண்டாட்டி கூட ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குல்ல, ஆ எப்படி வந்து நீ வந்து என்னை இவ்வளோ கேவலமாக நீ வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிற? ஆ முருகையா செந்தில், நான் உனக்கு தான் இந்த வீடியோவே வந்து போட்டிருக்கேன். உனக்கு தான் இந்த காணொளி பதிவு. எதுக்காகனா என்னன்னு இல்லை, இனிமேல் வந்து நீ எங்கே போய் கமெண்ட் போடும் பொழுதும் யாரையும் இப்படி அவமரியாதையாக கமெண்ட் பண்ணக்கூடாது. அது நம்ம பண்ணுற பெரிய தப்பு. இதனால் நம்ம ஏற்கனவே அனுபவப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு நீ உணரணுங்கிறதுக்காக தான், ஒவ்வொரு தடவையும் உனக்கு ஞாபகம் வரணுங்கிறதுக்காக தான் இதை போட்டிருக்கேன். இந்த நீ வா போன்னு இந்த ரஃப் டாக் விட்றது, லேடிஸ்னால் அவ்வளோ கேவலமாக கமெண்ட் பண்ணுறது, நீலாம் யார்? நான் உன்னை கேட்குறேன், நீ யார் ஃபஸ்ட்டு இவ்வளோ தூரம் நீ லூஸு, நீ வா போன்னு என்ன பேசுகிறதுக்கு நீ யார்ரா? ஆ? மரியாதையாக வந்து எல்லா இடத்துலையும் மரியாதையாக பேச கற்றுக்க. ஆ? இது மாதிரியே போயிட்டு இருந்தீன்னா இது உனக்கு நல்லது இல்லை. ஆ? ஞாபகம் வச்சுக்கோ. இது கண்டிப்பாக அந்த ஆளுக்காகவே நான் ஸ்பெசிஃபிக்காக போட்ட காணொளி. மற்றவங்களை யாரையும் புண்படுத்தணும்னு நான் போடலை ஃப்ரெண்ட்ஸ். மற்றவங்க எனக்கு சப்போர்ட் கொடுக்குற எல்லாருக்குமே, உங்களுக்கு எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஆளும் இருக்கான்னு தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த காணொளி. நன்றி நண்பர்களே.